பாருங்க, இதுல இருந்து தான் எல்லாருக்குமே அலர்ட் பண்ணி அந்த விடயங்களை கதைச்சு ஆர்கனைஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்.
நாங்க தேவைன்னா கூப்பிடுவோம்.
அனைத்து பெட்டிகளும் பலத்த பாதுகாப்போட பலத்த போலீஸ் உத்தியோகத்தரோட பாருங்க பாதுகாப்போட கொண்டு வரதை எங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு பஸ் நம்பர் நிக்கிறாங்க.
இதுதான் அந்த எத்தனை பஸ் வருது என்ன மாதிரி இந்த விஷயங்களை இதுல இருந்து ஒரு அண்ணன் ஒரு ஆள் அதை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது சைபர் எண்பத்தி ரெண்டு வலிகாமம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்ப நிக்கிற இடம் சென்ட்ரல் காலேஜ் பாடசாலைக்கு பின்புறமாகத்தான் நிற்கிறோம். பாருங்க, அதிகளவான வாகனங்கள் கொண்டு வந்து குவிக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம்னா, நாளை தினம் ஆறாம் தேதி அஞ்சாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தேர்தல் இடம்பெற போகுது. அப்ப அந்த தேர்தல்களுக்கான வாக்குப்பட்டிகளை சேகரித்து ஒவ்வொரு பாடசாலைகளுக்கும் அனுப்புவதற்காக அதிகளவான வாகனங்கள் குவிக்கப்பட்டிருக்கிறத நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, குறிப்பா சொல்லணும்னா ஒவ்வொரு இது யாழ்ப்பாணத்துக்கானது, அப்படி ஒவ்வொரு மாவட்டங்கள் ஒவ்வொரு இடங்களுக்கான வாக்குப்பட்டிகளை கொண்டு அந்த பாடசாலையில் வைப்பதற்கான ஏற்பாடுகளும் பலத்த பாதுகாப்புடன் இடம்பெறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த விடயத்தை தான் இந்த காணொலி ஊடாக பார்க்க போறோம். பாருங்க, நாங்க வந்துட்டோம் Jaffna central college. Central Jaffna central college முன்பாக தான் இந்த வாக்குப்பட்டிகள் சேகரிப்பு இடம்பெற்று கொண்டிருக்கிறது. பாருங்க, அது மற்றது அவர்களுக்கான உணவுப் பொதிகளும் வேலை செய்வதற்கான உணவுப் பொதிகளும் அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்காங்க. மற்றது பலத்த பாதுகாப்பு. பாருங்க, இது இஞ்சால கோர்ட்ஸ் நீதிமன்றம் இருக்கு. பலத்த பாதுகாப்புடன் தான் எல்லாமே செய்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, ஒவ்வொரு பெட்டிகளா சேகரித்து கொண்டு போறாங்க. இது யாழ்ப்பாணம் முனிசிபல் கவுன்சில் என்று இருக்குது. மற்றது இது நல்லூருக்கான பாருங்க, இது நல்லூருக்கான பெட்டிகள் போவது. பாருங்க, உள்ள அதிகளவான இராணுவ வீரர்களும் மற்றது போலீஸ் உத்தியோகத்தரும் மற்றது அதுக்கான பாதுகாவலரும் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அவ்வளவு பாதுகாப்புடனும் அவ்வளவு ஆரவாரமாகவும் பரபரப்புடனும் தான் இந்த விடயங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, முன்னுக்கு எல்லாமே அதிகளவானவர்கள் இருக்கிறாங்க. பாருங்க, அங்கேயும் நிறைய விஷயங்கள், அதாவது நிறைய வாக்குப்பட்டிகள் சேகரித்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உள்ள அதிகளவான ஆட்கள் இருக்கிறாங்க. பாருங்க, பரபரப்புடன் வேலைகள் இடம்பெற்று கொண்டிருக்கு. முன்னுக்கு பாருங்க, இராணுவ வீரர்கள் பாதுகாப்புடன் இருக்கின்றனர். அந்த ஐயா கொண்டு போறார் பாருங்க வாக்குப்பட்டி. இதுக்கெல்லாம் நான் நாங்கள் அதாவது நாங்கள் சேகரித்து போடுற அந்த வாக்குப்பட்டி இதுதான். அதை தான் ஏத்துறதுக்கு ஐயா பாதுகாப்போட கொண்டு போறார். மற்றது பாருங்க, அங்கேயும் இருக்குது. நிறைய போலீஸ் உத்தியோகத்தருடன் பாதுகாப்பாக தான் அதை செய்யறாங்க. பாருங்க, அவங்க ஒவ்வொரு பஸ்ஸும், அதாவது நிறைய பஸ் வந்து நிற்குது. எல்லா பஸ்ஸுமே ஒவ்வொரு ஆஹ் இடத்துக்கானதும் ஒவ்வொரு பிரதேச சபைக்குமானது. எல்லா பாடசாலைகளிலும் எந்தெந்த பிரதேச சபைக்கு எந்தெந்த பெட்டிகள் கொண்டு போகணுமோ அந்தந்த பெட்டிகளை பாதுகாப்போட கொண்டு வராங்க. இதே மாதிரி தான் வாக்கு சேகரித்த பின்னரும் இதை கொண்டு வருவாங்க. அப்ப அந்த விஷயம் தான் இடம்பெற்று கொண்டிருக்குது. சில விஷயங்கள் இந்த வாக்கு சேகரிப்பு நிலையத்தில் நிற்கிறவங்களுடைய கதை பண்பு என்ன முறையில இடம்பெற அந்த விடயத்தை நாங்கள் கதை தெரிஞ்சு கொள்ள போறோம். பாருங்க, கொண்டு வராங்க. பாருங்க, இது பொயின் பிட்ரோ இடத்துக்கானது. மற்றது இது வலிகாமம் நோட். அவ்வளவு பரபரப்பா, இப்பவே எவ்வளவு பரபரப்பா இடம்பெறது. வாக்கு சேகரித்த பின்னர், அதாவது நாளை தினம் ஆறாம் தேதி அஞ்சாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வாக்கு சேகரித்த பின் இதை விட பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா அவ்வாறு எல்லா வாக்கு வாக்குகளையும் ஒரு பிரச்சனையும் இல்லாம கொண்டு சேர்க்கணும். அந்த விஷயம் இருக்குது. அதால இன்னும் பாதுகாப்பாக இடம்பெறும். பாருங்க, இராணுவ அதிகாரிகள் பாதுகாப்புக்காக ஃபுல்லாவே சுற்றி வருவதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, ஃபுல்லா எல்லா இடமும் சுத்துறாங்க ஒரு பாதுகாப்புக்காக. இதுதான் அந்த எத்தனை பஸ் வருது, என்ன மாதிரி இந்த விஷயங்களை இதுல இருந்து ஒரு அண்ணன் ஒரு ஆள் அதை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இவர் இங்க போற விடயங்களை எல்லாருக்கும் அலர்ட் பண்ணி என்ன மாதிரி நடக்குன்றதை முகாமை பண்ற ஒரு ஆளை தான் இவர் இருக்கிறார். பாருங்க, பெட்டிகள் மீண்டும் மீண்டும் அதிகளவான பெட்டிகள் கொண்டு வராங்க. பாருங்க, ஏத்த போறாங்க. இது பொயம்பிட்ரோ, இப்படி ஒவ்வொரு இடங்களுக்கான பெட்டிகள் இன்னும் வந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் நிறைய விஷயம் யாராவது கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். என்னடா இது என்ன மாதிரி எங்க கொண்டு போறது, பின் அதுக்கு பிறகு அதாவது வாக்கு சேகரித்த பின்பு அதை எவ்வாறு பாதுகாத்து வைக்கிறது, அந்த என்ற இடங்களையும் சில விஷயங்களை கதைக்கு தெரிஞ்சு கொள்ள போறோம்.
அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு பஸ் நம்பர் நிற்கிறாங்க.
இது சாவச்சேரி பஸ். சாவச்சேரிக்கு போற போற பெட்டி இப்ப ஏத்த போறாங்க. அவ்வளவு பாதுகாப்புடன் தான் எல்லாமே இடம்பெறல. இந்த இரண்டுமே சாவச்சேரிக்கானது.
ஒண்ணு கரைக்கு ஒண்ணு கரைக்கு போதும்.
பாருங்க, சுத்தி காட்டுறேன். இது நாங்கள் நீதிமன்றத்துக்கு போற பாதை. ஆஹ் பாருங்க, இதுலயும் அதிகளவான பாதுகாப்போட தான் இருக்கிறாங்க. இவர்தான் பாருங்க, இதுல இருந்து தான் எல்லாருக்குமே அலர்ட் பண்ணி அந்த விடயங்களை கதைச்சு ஆர்கனைஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்.
நாங்க தேவைன்னா கூப்பிடுவோம்.
பாருங்க, இப்ப எவ்வளவு பேர் நிக்கிற வழியில தங்களுடைய இடத்துக்கான வாகனத்தை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, ஒவ்வொரு இடங்களுக்கும் போறத வடிவா அவர் இன்ஃபார்ம் பண்ணி கொண்டிருக்கிறத தெரியுது. பாருங்க, என்ன மாதிரி அதை ஆர்கனைஸ் பண்ணி செய்கிறார். பி சைபர் எண்பத்தி ரெண்டு வலிகாமம். பாருங்க, இதுலயும் அதிகளவான பெட்டிகளை வச்சு கொண்டு காத்துட்டு இருக்கிறாங்க தங்களுடைய அந்த பஸ்ஸுக்காக. அப்படியா பார்ப்போம். நாங்கள் இப்ப பயணிக்கிறது Jaffna சென்ட்ரல் காலேஜுக்கு பின்புறமாக, அதாவது நீதிமன்றத்துக்கு போற பாதையில இருந்து அப்படியா பஸ்கள் அனை அனைத்துமே அந்தந்த இடங்களுக்காக பெட்டிகள், அதாவது வாக்குப்பட்டிகளை சேகரிக்கிற விடயங்களை தான் இந்த காணொலி ஊடாக நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அதிகளவான பஸ் இங்கே. இது வலிகாமம், ஒவ்வொரு இடத்துக்கான வாகனங்களும் நிற்குது. வல்வெட்டு துறைகளுக்கான வாகனம். அதோட பாருங்க, இந்த போலீஸ் அதிகாரிகள் எல்லாமே பாதுகாப்புக்காக நிற்கிறாங்க இந்த பகுதிகளிலே. இப்ப நாங்கள் போறது வேம்படி சந்தியை நோக்கி வர பாதையில ஊடாகத்தான் பயணிக்க போறோம். இதனூடாகத்தான் பஸ்கள் எல்லாமே பயணிக்கிறாங்க. தந்தை செல்வா கலையரங்கம். உம் வலிகாமம் ஈஸ்ட். உம் யாராவது ஒரு ஆளோட கதைச்சா இது என்னங்க கொண்டு போற விஷயங்களை பார்க்கலாம். பாருங்க, இதுதான் அந்த இவர் தான் அந்த பஸ் எல்லாம் பதிவு செய்து என்னென்ன மாதிரி எந்த இடங்களுக்கு எந்த பாடசாலையை போகணும்ன்றதை ஒழுங்குமுறையாக கவனித்து கொண்டிருக்கிறார். இங்க எல்லா பஸ்காரருக்கும் சாப்பாடு ஒழுங்குமுறைகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, ஒரே பரபரப்பா தான் எனக்கு. அதிகளவான போலீஸ்கள் எல்லாருமே வந்து செல்றாங்க. என்னென்ன மாதிரி நடக்குது எந்த ஒரு குழப்பமும் இல்லாம இடம்பெறுன்றதெல்லாம் கண்காணித்து கொண்டிருக்கிறாங்க. இந்தியாலையும் பாருங்க, அதிகளவான போலீஸ் நிற்கிறாங்க. இங்க இருந்து அப்படியா சுத்த வர நிறைய பஸ் தான் நிக்குது. பாருங்க, அங்காலையும்.